13-12-2024 ஃப்ரைடே. குரோதி கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, டிசம்பர். திருக்கார்த்திகை தீபம், வளர்பிறை பிரதோஷம். நட்சத்திரம் இன்று காலை 6:50 வரை பரணி, பின்பு கிருத்திகை. திதி இன்று மாலை 6:35 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் அஸ்தம். நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45, காலை 12:15 டு 1:15, மாலை 6:30 டு 7:30. ராகு காலம் 10:30 டு 12, யமகண்டம் 3 டு 4:30, குளிகை 7:30 டு 9, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் அன்பு, ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் ஈகை, சிம்மம் முயற்சி, கன்னி உதவி, துலாம் சுகம், விருச்சிகம் பரிவு, தனுசு பெருமை, மகரம் சிக்கல், கும்பம் சினம், மீனம் தனம். பொன்மொழிகள்: காலம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அதுவரை நம்பிக்கையுடன் செயல்படு. புதிதாக பிறந்த குழந்தையையும் தாயையும் பெண் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எப்பொழுது அழைத்து செல்ல வேண்டும்? புதிதாக பிறந்த குழந்தையையும் தாயையும் பெண் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு பொதுவாக 5வது மாதம் அழைத்து செல்ல வேண்டும். இந்த பழக்கம் குலத்திற்கு குலத்திற்கு மாறுபடும். ஆகையால் குடும்ப பெரியோர்களிடம் கலந்து கொண்டு அழைத்து செல்லவும். சாமிக்கு தேங்காய் உடைக்கும் போது அது அழுகியிருப்பது நல்லதா கெட்டதா? சாமிக்கு தேங்காய் உடைக்கும் போது அது அழுகியிருப்பது நல்லதல்ல. காகம் தலையில் தட்டினால் என்ன செய்ய வேண்டும்? காகம் தலையில் தட்டினால் அருகில் இருக்கும் சிவ ஆலயத்திற்கு சென்று சனீஸ்வரரை வழிபட வேண்டும். மாடு கன்று ஈனுவதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டுமா? மாடு கன்று ஈனுவதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டியதில்லை. கடன்களை அடைக்க நல்ல நேரம் எது? கடன்களை அடைக்க நல்ல நேரம் மைத்திர முகூர்த்த காலமாகும். விபத்து நடந்து ரத்தம் வருவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? விபத்து நடந்து ரத்தம் வருவது போல் கனவு வந்தால் உடல் நலக்குறைவால் இன்னல்கள் ஏற்படும் என்பதை குறிக்கிறது. எனவே உடல் ஆரோக்கியத்திற்கு எச்சரிக்கை தேவை. வாழைப்பழம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வாழைப்பழம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் சேமித்த பணத்தை செலவு செய்வதற்கான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. காரியத்திற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டு செலவுகளை கட்டுப்படுத்தினால் எதிர்காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பெண்ணை கனவில் கண்டால் என்ன பலன்? பெண்ணை கனவில் கண்டால் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கின்றது. ஆற்றில் நிறைய தண்ணீர் போவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் திட்டமிட்ட பணிகளில் எண்ணிய வெற்றி கிடைக்கும் என்பதை குறிக்கின்றது. இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இறப்பது போல் கனவு கண்டால் மனதில் இருக்கும் கவலைகள் குறையும் என்பதை குறிக்கின்றது.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.